Sathyabama Institute of Science and Technology, Chennai.
IAS அதிகாரி பீலா வெங்கடேஷ் அளித்த புகாரின் அடிப்படையில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்பொழுது அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் நந்தகோபால். நந்தகோபால், வணக்கம். தற்பொழுது ராஜேஷ் தாஸ் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருப்பதை தொடர்ந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறாரா? அங்குள்ள நிலவரம் என்ன நந்தகோபால்?
கண்டிப்பாக, அதாவது முன்னாள் டிஜிபி, சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் வந்து இன்று காலை கைது செய்யப்பட்டார். அவர் மனைவி வந்து பியூலா ராஜேஷ் அளித்த புகாரின் அடிப்படையில் வந்து அவர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு பதிவின் காரணமாக வந்து இன்றைய கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு தற்பொழுது வந்து அந்த திருப்போரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது வந்து அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. ஷோல்டரு, கை கால் வந்து உடைச்சல் ஏற்பட்டதாகவும் நெஞ்சில் ஏற்பட்டதாகவும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நிலையில் வந்து தற்போது அவர் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பு அவர் காரில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். அவருக்கு வந்து தொடர்ந்து அந்த மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டு வருகிறது. இது முன்னாள் டிஜிபி வந்து கடந்த 18ஆம் தேதி வந்து அந்த பியூலா ராஜேஷ் அவருடைய வீட்டுக்கு வந்து சென்றதாகவும் அங்கு வந்து காவலாளியை தாக்கப்பட்டதாகவும் அது சம்பந்தமாக வழக்கு தொடர்ந்திருந்தனர். பியூலா ராஜேஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சுமார் 5 பிரிவுகள் கீழ் வந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த பகுதியில் உள்ள அவருடைய பண்ணை வீடு, தையூர் பகுதியில் உள்ள பண்ணை வீடு வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. கடந்த ஒரு வார காலம் அவர் இடத்தில் தங்கியிருந்த ராஜேஷ் வந்து இன்று காலை வந்து கேளம்பாக்கம் போலீசார் வந்து கைது செய்தனர். இந்நிலையில் வந்து காலை கைது செய்த அவரை கைது செய்த நிலையில் இன்று மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. திருப்போரூர் பொது மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு மீண்டும் வந்து திருப்போரூர் சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து அவரை ஆஜர்படுத்தினர். ஆஜர்படுத்தும் போது அவருக்கு வந்து நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வந்து அவரை வந்து திருப்போரூர் காவல் நிலைய திருப்போரூர் போலீசார் வந்து மற்றும் கேளம்பாக்கம் போலீசார் அவ்விடத்தில் வந்து அதிக அளவில் குவிந்துள்ளனர். நெஞ்சுவலி ஏற்பட்டவர் வந்து தற்போது அவருடைய வழக்கறிஞர் தற்போது அந்த நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். மீண்டும் வந்து தற்போது அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவார்கள் கொண்டு சென்று வருகின்றனர். இவர் சிறப்பு டிஜிபியாக பணியாற்றி வந்தவர். இவர் மீது வந்து கடந்த 3 ஆண்டு வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதாவது காவல் ஆய்வாளரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக 3 ஆண்டு சிறை தண்டனை அளித்ததாக ஒரு வழக்கம் இவர் மீது நிலுவையில் உள்ளது. இந்நிலையிலே வந்து இவர் மீது வந்து அவர் மனைவி பியூலா ராஜேஷ் அளித்த புகாரின் அடிப்படையில் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வருகின்றனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதனாலும் மீண்டும் வந்து அவர் நீதிமன்றத்துக்காக அழைத்து செல்லப்பட்டுகிறார். அவருடைய கை கால் வந்து வலிக்கில் இருக்கிறதும் அவர் வந்து காவல்துறையினரை அழைத்து செல்லும் போது அவருக்கு வந்து தூக்கிச் செல்லும் நிலையில் வந்து ஏற்பட்டு வருகிறது. இப்ப வந்து சிறப்பு வழக்கறிஞர் அவருடைய சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர் இடத்தில் வந்திருக்கிறது. அவர் வந்து தொடர்ந்து அந்த பரிசோதனை மேற்கொண்டு வருகிறது. இவருக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு என்பதால் வந்து உடல்நிலை பாதிப்பு என்பதனால் அவரை வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைப்பார்களா அல்லது காவல்துறையினர் வந்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி நந்தகோபால், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.